இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு 11வருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே புனித சவேரியாருடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்தியாவின் பாதுகாவலராக இருப்பதனால் இந்தியாவில் இதை பெருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். எனவே இது திருவருகை காலமாக இருந்தாலும் உன்னதங்களிலே கீதம் இசைத்து நாம் பெருவிழாவாக இந்திய தேசத்திலே கொண்டாடுகிறோம். இந்த சவேரியார் 1506ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டிலே ஓர் அரண்மனையில் பிறந்த வசதி படைத்தவராய் இருக்கிறார். 1525ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலே இறையியல் மெய்யியல் கற்று அங்கேயே கல்லூரியில் பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார்.
இந்த நிலையில்தான் இன்னாசியாரை அங்கே சந்திக்கிறார். அந்த இன்னாசியார் ஆண்டவருடைய வார்த்தையை இவரிடத்திலே சொல்லுகிறார். ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பார் என்றால் அதனால் வரும் பயன் என்ன? இந்த வசனத்தை சவேரியாரை பார்க்கிற பொழுது லொயாலா இன்னாசியார் சொல்லி இருக்கிறார். இந்த வசனம் சவேரியாருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த சவேரியாரும் இன்னாசியாரும் இயேசு சபையை தோற்றுவித்தார்கள் என்றெல்லாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்த சவேரியார், அதிகம் கற்று தேர்ந்த சவேரியார் தன்னுடைய இந்த ஐரோப்பிய நாடுகளை விட்டு இந்திய தேசத்திற்கு நற்செய்தி அறிவிக்க வருகிறார். அதிலும் குறிப்பாக கன்னியாகுமரி, மணப்பாடு என்று தமிழகத்தின் தென் பகுதியிலே கடற்கரை பகுதியிலே வந்து இறங்கி நற்செய்தி அறிவிக்கிறார். திருமுழுக்கு கொடுத்து மக்களிடத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லுகிறார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வசனத்திற்கு ஏற்ப ஒரு புதிய மொழி, புதிய கலாச்சாரம், புதிய உணவு முறை, இன்று இருக்கக்கூடிய இந்த வசதிகளெல்லாம் இல்லாத ஒரு சூழலிலே இவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே இந்த சவேரியார் நற்செய்தி அறிவிக்கிறார். இன்றும் இந்திய தேசத்திலே இவ்வளவாய் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த சவேரியாருடைய வருகை. பிற்காலத்திலே இந்த சவேரியார் சீனா நாட்டிற்கு சென்று அங்கேயும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி சாசோஸ் தீவை நோக்கி பயணிக்கிறார். அங்கே அவர் இறந்து போய்விடுகிறார். 1562ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் அந்த சாசோஸ் தீவிலே இவரை அடக்கம் செய்து விடுகிறார்கள். பின்பு இந்த சவேரியார் சீனாவை நோக்கி பயணித்த இந்த கப்பல் திரும்பி வருகிற பொழுது சவேரியாருடைய கல்லறையை தோண்டுகிறார்கள். அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு கோவாவிற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அங்கே ஒரு அதிசயத்தை காண்கிறார்கள். சவேரியாருடைய உடல் அழியாமல் நறுமணம் வீசக்கூடியதாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லக்கூடியவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை பல சிக்கல்கள் தடைகளுக்கு மத்தியிலே அறிவிக்கக்கூடியவர்கள் என்றுமே அழிந்து போக மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். இன்றும் கோவாவிலே இந்த சவேரியாருடைய உடல் அழியாமல் அப்படியே இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு மக்களெல்லாம் கோவாவிற்கு திருப்பயணமாய் சென்று அழியாத சவேரியாருடைய உடலை பார்த்து தங்களுடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகிறார்கள். இந்த புனிதருடைய பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே இவரை போல விசுவாசம் நமக்கும் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இந்த சவேரியாரை போல நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவோம். என் அன்பிற்குரியவர்களே, ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிலே வந்து வாழ்வது எளிதான காரியம் அல்ல. அதிலும் சவேரியார் வந்த காலம் எவ்வளவு சவால் நிறைந்த காலமாய் இருந்திருக்கும். கால்நடையாகவே பயணித்திருக்கிறார். எனவே இந்த சவேரியாருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் அவரிடமிருந்த அந்த நற்செய்தி அறிவிப்பு தாகம் இன்று நம்மிடத்தில் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே வேளையிலே சவேரியாரை போல நாம் வாழும் குடும்பத்திலே நற்செய்தி அறிவிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய குடும்பத்திலே, நாம் வேலை செய்யும் இடங்களிலே, நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பிப்போம். இன்று எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் என்று பெருகி கொண்டிருக்கிறது. நாம் மற்றவர்களையெல்லாம் இப்படியாய் தவறு செய்கிறார்கள் என்று பார்த்து வேதனைப்படுகிறோம். நம்மை நாம் முதலிலே சரி செய்து கொள்வோம். சவேரியாருடைய திருவிழா அதற்கான ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. ஒப்பற்ற செல்வமாக இயேசுவை நாம் முன்னிறுத்தி அவரை சொந்தமாக்கி கொள்ள இந்த உலகத்தின் செல்வங்களை குப்பை என கருதுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித சவேரியாரை இந்திய தேசத்தின் பாதுகாவலராக கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும், சவேரியாருடைய நாமத்தை தாங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. புனித சவேரியாரை போல நாங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பி உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டி அதற்கு சான்று பகரும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். சமாதானத்தினால் இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். ஒற்றுமையோடு குடும்பங்கள் வளரும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. மீண்டும் இவர்கள் இயல்பு நிலைக்கு வரும்படியாய் நீரே இவர்களுக்கு உதவி செய்வீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திக்கற்றவர்களாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருந்தருளும். நீரே இவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு உம்மிடத்தில் நாங்கள் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு வழிகாட்டியாய் இருப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். நீரே இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு மன பக்குவத்தை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய திருமுக ஒளியினால் எங்களை நிரப்பும். குழப்பங்களோடு மனவேதனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உம்முடைய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் நினைவு கூறவும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழவும் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.